அக்காவின் வீட்டிற்கு வந்திருக்கிறேன் நலம் விசாரிப்புகள் முடிந்தவுடன் அக்கா மாமாவை பற்றி சொல்ல விட்டாள் இவர் கேட்க ஒரு வருது வாங்கி போடுங்க அக்கா என்னிடம் சொன்னதும் நான் அவளுக்கு ஆதரவாய் பேசுவேன் என எதிர்பார்த்திருப்பாள் போலிருக்கிறது ஆனால் நான் எதுவும் பேசாமல் அவள் வாயை பார்த்து கொண்டிருந்தேன் ஏண்டா ஏதாவது சொல்ல என்று கேட்பது போல இருந்தது அவள் கண்கள் நான் இதற்கு என்ன சொல்ல முடியும் என எதிர்பார்க்கிறாள் உனக்குன்னு கொடுப்பினை இருந்தா கண்டிப்பா அதை வாங்கிடுவக்கா மேலோட்டமாய் சொல்லி அவளை திருப்திப்படுத்த முயற்சித்தேன் ஆமா போ கல்யாணமாயி இருபத்தி மூணு ஆச்சு இன்னும் சொந்த வீட்டுக்கு காணோம் காணும் அஞ்சு வருஷம் தான் இருக்கு அதுக்குள்ள ஒரு இடத்த வாங்கி விட்டுறலாம்னு கேட்டா தானே மாமாவுக்கு என்ன கஷ்டமோ மெல்ல சொல்லவும் என்ன கஷ்டம் குடும்பம்னு இருந்தா எல்லாம் இருக்கும் இவர் ஆபீஸ்ல லோன் போட்டு ஒரு அஞ்சு லட்சம் ரெடி பண்ணா கூட போதும் அப்படி இப்படின்னு புரட்டி ஒரு ஏழு எட்டு லட்சத்தை புரட்டிடலாம் சொன்னவளின் கண்கள் இப்பொழுதே இடம் வாங்கியதை போல கனவு இந்த பேச்சிலிருந்து இப்பொழுது என்னால் விலக முடியாத சூழ்நிலையில் நானே சிக்கிக் கொண்டேன் மாமா என்ன சொல்றாரு நீ அவர்கிட்ட பாரு பசங்க ரெண்டு பேர் இருக்காங்கன்னு தான் பேரு ஒருத்தனாவது அவங்க அப்பா கிட்ட போய் சொல்லலாம்ல அக்கா சொன்ன பசங்க பொறியியல் கல்லூரியில் இறுதியும் மூன்றாவது வருடமும் படித்துக்கொண்டிருக்கும் கொண்டிருக்கும் பட்டதாரி மாணவர்கள் அவர்கள் எப்படி சொல்வார்கள் மாமாவிடம் எனக்கு புரியவில்லை அக்காவிடம் சொல்லவும் பயம் அக்கா நான் வேணா மாமா கிட்ட பேசி பாக்கிறேன் வரட்டா விடை பெற்றேன் எதேச்சியாய் அன்று மாமாவை கடைவீதியில் பார்க்க நேர்ந்தது கொஞ்சம் மெலிந்திருந்தார் கண்களில் வயதின் தளர்ச்சி தெரிந்தது எனக்குத் தெரிந்து சிறுவயதில் வயதில் அக்கா கல்யாணத்தன்று மாமாவை பொழுது நல்ல வாட்ட சாட்டமாய் எல்லோரிடமும் சிரித்து சிரித்து பேசிக் கொண்டிருந்ததை பார்த்த ஞாபகம் இன்று அந்த உருவத்தையே காணவில்லை மாமா சௌக்கியமா டல்லா இருக்க மாதிரி இருக்கு தாங்காமல் கேட்டுவிட்டேன் இருக்கேன் ஒற்றையாய் பதில் சொன்னவர் எனது அடுத்த கேள்விக்கு கொஞ்சம் யோசித்தவர் எப்படி சொல்ற டல்லா இருக்கேன்னு என்னையே எதிர் வினாவால் மடக்கினார் இல்ல முகத்துல கழிச்சு போன மாதிரி தெரியுது அதான் கேட்டேன் சமாளித்தேன் சமாளித்து விட்டேன் என நினைக்கும்போது மாமா அந்த பேச்சை வளர்த்த அவர் கையாண்ட தந்திரம் என்பதை அடுத்த வார்த்தையில் புரிந்து கொண்டேன் வா காபி சாப்பிட்டு பேசலாம் என்று ஓட்டலை நோக்கி போக ஆரம்பித்து விட்டார் எனக்கு இந்த கடைவீதியில் என்ன வேலை என யோசித்து பார்த்து அரை மணி நேரம் மாமாவிடம் பேசுவதால் என் வேலைக்கு பாதிப்பு வராது என்று மனதுக்குள் முடிவு செய்து கொண்டு அவர் பின்னால் செல்ல ஆரம்பித்தேன் சர்வரிடம் காபி சொன்னவர் சிறிது நேரம் பார்த்து கொண்டிருந்து விட்டு உங்க அக்கா சொல்லியிருப்பாளே என்று ஆரம்பித்தார் நான் எதுவும் புரியாதது போல என்ன சொன்னாங்க என்று கேட்டேன் அதுதான் அந்த பிளாட் விஷயம் உங்கிட்ட பேசின என் தம்பி கூட அந்த சைட் ரொம்ப நல்ல சைட் வாங்கி போட்டா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னையா அக்கா என்னை வைத்து இந்த விளையாட்டை விளையாட விரும்புகிறாள் புரிந்து கொண்டவன் மாமா சொல்லல நீங்க ரிட்டையர்ட் ஆகிட்டா இருக்கிறதுக்கு ஒரு இடம் வேணும் மாதிரி சொன்னேன் என்று அக்காவையும் விட்டு கொடுக்காமல் அதே நேரத்தில் என்னை வைத்து இவள் காரியத்தை நகர்த்துவதை விரும்பாமல் வந்த கோபத்தையும் காட்ட முடியாமல் பதில் சொன்னேன் சர்வர் கொண்டு வந்த காப்பியை எடுத்தவர் நீயும் காப்பி எடுத்துக்க ஆறிடும் சொன்னவர் ஒரு பெருமூச்சு விட்டு ராஜா உங்க அக்காவுக்கு சொன்னா புரியாது நான் வாங்குற சம்பளத்துல பசங்க இன்ஜினியரிங் தான் படிக்கணும்னு ஆளுக்கு மூணு லட்சத்துக்கு மேல கடன் வாங்கி சேர்த்து அதுக்கே மாசமானா பதினஞ்சாயிரம் கட்டிட்டு இருக்கேன் அப்பவே சொன்னேன் என்னால ரெண்டு பேருக்கும் இன்ஜினியரிங் படிக்க வைக்க முடியாதுன்னு கேட்டா தானே கடன் வாங்கியாவது படிக்க வைக்கணும்னு என்ன வற்புறுத்தனா பசங்க கூட நீ எதுல வேணா சேர்த்து விடுப்பா அப்படின்னு சொன்னாங்க அப்படி சொன்ன பசங்களை திட்டி நீங்க எல்லாம் இன்ஜினியரிங் படிச்சாதான் கௌரவம் அப்படின்னு சொல்லி அவனுங்க வாயை அடைச்சிட்டு நகைய வச்சும் வட்டிக்கு வாங்கியும் பணத்தை கட்டி சேர்த்துருக்குது இருக்குது மாசமானா நினச்சு நினைச்சு எனக்கு உயிர் போய் உயிர் வருது இப்ப திடீர்னு விலைக்கு வருது வாங்கு அப்படின்னு சொல்றா என்னமோ அஞ்சு லட்சம் லோன் வாங்கு வெளியில கடன் மறுபடி கடன் வாங்கினா நான் எங்க போவேன் அதுவும் அந்த பிளாட் வில பதினஞ்சு லட்சத்துக்கு மேல இருக்கும் சொல்லிவிட்டு காபியை உறிஞ்சியவரின் முகத்தை பரிதாபமாக பார்த்து டவராவில் மிச்சம் இருந்த காப்பியை உறிஞ்சினேன் ஆறிப்போய் இருந்தது மெல்ல கணை கருத்து புரியுது மாமா நான் அக்கா கிட்ட சொல்றேன் ஆனா அக்கா நான் சொல்றத கேப்பாளா அப்படின்னு தெரியாது அவளுக்கு ரிட்டையர் ஆகும்போது சொந்த வீட்டுல இருக்கணும்னு ஆசை அத நாம குற்றம் சொல்ல முடியாது நான் உங்க அக்காவை குற்றம் சொல்லல அந்த மாதிரி நினைப்பு இருக்கிறவ நம்முடைய குடும்பத்துல நம்மால செய்ய முடியற செலவுகளை மட்டும் தான் செலவு செய்யணும்னு இருந்திருந்தா இந்த மாதிரி லட்சக்கணக்கில் கடனை வெளியே வாங்க வேண்டியது இல்ல இல்ல இப்ப சைட்டுக்கு பணம் ரெடி பண்றது கூட கஷ்டமா இருக்காது இல்ல இந்த வார்த்தைகளுக்கு என்ன பதில் சொல்வது என்று தெரியவில்லை போலாம் வாங்க நான் அக்கா கிட்ட அவசரப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்றேன் கொஞ்சம் நிம்மதியானவர் காஃபிக்கு பணம் கொடுக்க போனார் நான் அவர் கையை பிடித்து நிறுத்தி காசை எடுத்து கல்லாவில் கொடுத்து வெளியே வந்தோம் அதற்கு பின் ஒரு வாரம் ஓடியிருக்கும் ஒரு நண்பனை பார்க்க அக்கா வீட்டு வழியாக போக வேண்டும் அப்படியே மாமாவின் நிலைமையை அக்காவிடம் எடுத்து சொல்லி மாமாவை அவசரப்படுத்த வேண்டாம் என்று சொல்ல வேண்டும் மனதுக்குள் நினைத்தவாறு வெளியே வந்தேன் எதிரில் என்னை நோக்கி அக்காவின் இரண்டாவது பையன் வேகமாக வந்து கொண்டிருந்தான் அவன் முகத்தை பார்த்து எனக்கு கருக்கென்று இருந்தது என்ன பாபு ஏன் இப்படி வேகமாக ஓடி வர்ற அப்பாவுக்கு திடீர்னு நெஞ்சுவலி வந்து ஹாஸ்பிட்டல சேர்த்திருக்கோம் சொன்னவனை இழுத்து கொண்டு வேக வேகமாக மருத்துவமனை நோக்கி நடந்தேன் மனதுக்குள் அக்காவின் பிளாட் கனவும் மாமாவின் கடன் பிரச்சனையும் வந்து போயின ஓகே பிரெண்ட்ஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன் மறக்காம லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சேனல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க